தமிழக வெற்றி கழக கட்சியோட பொதுச் செயலாளர் pussianand அவர்கள் Tvk நிர்வாகிகளுக்காக ஒரு இன்ஃபர்மேஷனை சோசியல் மீடியா பக்கத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. pussianand அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சிறப்பு முகாம் வந்து நடத்திட்டு வராங்க. இந்த முகாம் நடத்துறதுக்கு முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வாக்காளர் பட்டியலில் புதுசா பெயர் சேர்த்தல், நீக்குதல், மாற்றுதல், இடமாற்றுதல், ஆதார் கார்டு இணைத்தல் இந்த வேலைகளை செய்யறதுக்காக தான் இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சிறப்பு முகாம் வந்து நடத்திட்டு வராங்க. அந்த வகையில இந்த மாதம் 16, 17, 23, 24 இந்த தேதிகள்ல இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சிறப்பு முகாம் வந்து நடத்த போறாங்க. அதனால Tvk நிர்வாகிகளுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும். மாவட்ட தலைவர்கள் மற்றும் அணி தலைவர்கள் மேற்பார்வையில ஆல்ரெடி தொகுதி வாரியா தற்காலிகமா 7 உறுப்பினர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருந்தது. அவங்களோட தொண்டர்களையும் சேர்த்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஆட்டோ பிரச்சாரம் வந்து செய்யணும் அப்படின்னு தமிழக வெற்றி கழக கட்சியோட பொதுச் செயலாளர் pussianand அவர்கள் சோசியல் மீடியா பக்கத்துல Tvk நிர்வாகிகளுக்கு வேண்டுகோள் வந்து விடுத்திருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.